ஒது விரு நமக்கு தேவன செரிகல் தாலினை காட்டாய் திருப்பெருந்தூரை ஊதே சிவபெருமானேன் யாவரும் அறிவழியாய் யமக்கடிய பெருமான் பள்ளி எழுத்தாயே எல்லாமல்ல செந்தன் சொக்கநாத பெருமானுடைய திருவள்ளை திறமையாத குருமணிகளினுடைய திருவள்ளையும் சிந்திக்கின்றோம் அன்றரே இறைவன் துயிலை காண்கின்ற நேரத்தில் அவனை எழுப்புவதற்காக திருப்பள்ளி எழுச்சி என்பதையும் முதலாவதாக நம்முடைய மணிவாசகரை அருள் செய்திருக்கிறார் அரசர்களுக்கு மட்டும் இருந்த அந்த தீரிட வீழ்ச்சி என்பது இறைவன் மீது பற்றி இறைவன் தான் நமக்கு அரசனாக இருக்கிறான் அவன்தான் நம்முடைய இறைவன் அதனால் கோயில் கோயில் என்பது கோ என்றால் அரசன் தீடு என்றால் வீடு அரசனு இருக்கின்ற அரண்மனையாக திருக்கோயில் இருப்பதுதான் அந்த திருக்கோயிலில் அரசனாக இருக்கிறார் ஆகவே அந்த பள்ளி கொண்டிருக்கின்ற இறைகளை துயில் எழுப்புதல் திருப்பள்ளி எழுச்சியாகும் இந்த திருப்பள்ளி எழுச்சிக்கு இப்போது நாம் விடியற்கால சூரியன் குவிந்து அதன் பிறகு எவ்வளவு நேரம் படித்து என்ன எழுந்திருக்கிறோம் ஆனால் விடியற் என்பது சுக காலமாக வரப்படுகிறது அந்த சுரம் காலத்தில் தான் நமக்கு கோசோன்றைய காற்றுகள் எல்லாம் கிடைக்கிறது நீர் தடாகங்கள் எல்லாம் ஒரு குளிர்ச்சி பொருந்தி நமக்கு மருத்துவத்துக்கு கட்டவாறு அந்த பூமிகள் எல்லாம் இருக்கிறது அதனால் அந்த நேரங்களில் நமக்கு பறவைகள் தான் அப்போதுதான் அவைகள் எழுந்து நீர் காலம் எழுந்து தன்னுடைய இடைத்தேடுதலுடைய நாமும் அதை போன்று தேடுதல் என்கின்ற நிலையோடு நாமும் ஒரு கோழி இருக்கிறது அந்த இடத்திலே நிலம் வாங்குவதற்காக கோழியை கொண்டு போய் அங்கே தங்கி இரவு தங்கி இருப்பார்கள் அந்த கோழி இரவெல்லாம் அந்த நிலத்தை கீறிக்கொண்டே அதில் இருக்கிற புழுவை பார்த்து அது காலை போட்டு அந்த பூக்கை பூமியிலே வைத்துக் கொண்டு தான் உறவு அந்த விடியற்காலம் மூன்று மணி நான்கு மணி ஆயிட்டு ஆகிவிட்டால் அதை எடுத்து கொடுக்குற போது போவோம் அதற்கு அதுக்கு அடுத்த உயிர்கள் போகும் பறவைகள் அவர்கள் அதை வைத்து தான் நேரத்தை கணக்கீடு செய்வார்கள் அந்த வகையை இங்கே அணிவாசகத்திருந்தவை கோவினும் அல்ல குயில் கூடுகிறது அது மூன்றரை இருந்து நான்கு மணி அளவில் குயில்கள் கூடுகின்றன அடுத்து கோவில கோழி கோழிகள் எல்லாம் அது சேவல் அவை கூடுகின்றன குருகு கல்லியம்பில் அதன் பிறகு பறவைகள் எல்லாம் தன்னுடைய ஓசையை ஒளி காட்டுகின்றன சங்கம் அப்புறம் திருக்கோயில்களில் இருந்தும் அல்லது ஊர் மக்கள் எல்லாம் சங்கிகளை கொண்டு ஊதுகிறார்கள் ஓவீன தாரவை நட்சத்திரத்தினுடைய எல்லாம் மங்கி கொண்டிருக்கிறது சூரியன் ஆரம்பிக்கின்ற போது நட்சத்திரத்தினுடைய ஒளிகளெல்லாம் பன்னாலையோ ஆகவே ஒது உதயமாக காலம் நெருங்கிவிட்டது ஆயினால் ஒளி ஒளி உதயத்து பொருள்படுகின்றது இருப்பொடு நமக்கு இறைவால் எங்களுக்கு திருவடியை காட்ட வேண்டும் திருப்பெரும் துறையுறையில் உரைகின்ற சிவபெருமானை யாவரும் அறிவரியாய் தேவர்களாலும் மறைதலாலும் திருமால் பிரம்மனாலும் அறிய முடியாதவர் அன்பு வைப்பட்டு இருக்கின்ற எங்களுக்கு மட்டுமே எளிமையாக இருக்கக்கூடியவர் ஆகினால் ஆணவத்தின் காரணமாக இருக்கின்றவர்களுக்கெல்லாம் நான் தான் இறைவனை காணுவேன் என்று நினைக்கின்றவர்களுக்கு இறைவன் எங்களோடு உடைய ஒரு தேவராக இருக்கின்றவன் என்று நினைத்து அவர்களெல்லாம் எருமாப்பில் இருக்கின்றால் அவர்களுக்கு அறிவ அறியவனாக இருக்கின்றன ஆனால் அதே இறைவன் எங்களுக்கு இனிமையாக வந்து எத்தனையோ திருவிளையாடலை என்று நிகழ்த்தி காட்டியிருக்கின்றன அப்படிப்பட்ட அந்த கருணையாளனை எம்பெருமான் கருணையாளனாக விளங்குகின்றவனே எம்பெருமானே இப்பள்ளி எழுந்துள்ளாய் யாவருக்கும் அறிவரியாய் எமக்கு அறியாய் எம்பெருமான் பள்ளி எழுந்திரளாயே என்றார் ஆகவே நாமும் அந்த இறைவனை இந்த பறவைகளினுடைய சத்தத்தை கேட்டு அதன் இந்த ஒளியோடு நாமும் எழுந்து இறைவனுடைய திருநாமத்தை கெபித்தாமல் பள்ளி எழுவதற்காக நாம் திருக்கோயில் சென்று திருப்பள்ளியைச் சென்று பாடி உறுதிப்படுவோமாக